இல்ல, இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா பேச்ச பார்க்கும்போது
எரிச்சலா இருக்காடா?
ஆமாங்கய்யா.
ரொம்ப முடியலையோ?
ஆமாங்கய்யா.
ரொம்ப கோவம் வருதோடா?
ஆமாங்க, நிறைய வருதுங்கய்யா.
ரொம்ப ஏன் இப்படி ஒரு ஆவேசம், இல்ல ஒருமையில இல்ல ரவுடி பைய அப்படிங்கிற மாதிரி வார்த்தையெல்லாம் எதுக்கு பயன்படுத்தணும்? ஒரு
தைரியம் இருந்தா கை வைங்கடா, என் தலைவரை பார்த்துருவோம். தைரியம் இருந்தா கை வைங்கடா. தைரியம் இருந்தா முதல் வீட்டுக்குள்ள போயிடுங்க. நான் கேட்கிறேன், ஒட்டு மொத்த காலேஜில் இருக்க இளைஞர்களும் உங்க வீடு தேடி வருவாங்க, ஞாபகம் வச்சுக்குவாங்க.
இந்த பாரு, என்ன ரவுடித்தனமா பேசிக்கிட்டு இருக்க?
ரவுடிதாயா, இல்லாட்டினா தொழில் பண்ண முடியுமா?
கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டத்துல இந்த மாதிரியான ஒரு ஒரு குறைந்த வார்த்தைகளை பயன்படுத்துறது,
ரவுடி ரவுடி பையன் பயன்படுத்தினாரா? ரவுடிங்க போனாங்கன்னு என்கிட்ட ஒருத்தர் சொன்னாருன்னு சொல்றாரு. கரெக்டா சொல்றேன்.
ரவுடி பையன்னு பயன்படுத்தினார்.
என் என் விஜய்
இது ஆக்ஷன் மேடம். மேடம், இது ஆக்ஷன்.
நீங்க தவறா சொல்றீங்க சார்.
அந்த வார்த்தைகளை எப்படி
நீங்க தவறா சொல்றீங்க, கூடுதலா சொல்றேன். நீங்க வந்து அவர் சொல்லாத செய்தியை ஒரு பொய் விஷயத்தை நீங்க பரப்பிட்டு ஆமா
நான் சொல்றேன்.
மகனே, ஆதாரம் இல்லாம நான் பொய் சொல்லுவேனா?
உன்னை பத்தி எனக்கு தெரியுமே, நீ ஆதாரம் வச்சு தானே பொய் சொல்லுவ.
நீங்க பார்க்கல அப்ப?
நான் பார்த்தேன்.
ஏன்டா பச்சை பொய் பேசுற, ஓபனா பேசுற?
நீங்க நீங்க பார்க்காம பேசுறீங்க.
யாரு?
ஓகேவா? நீங்க பார்க்காம பேசுறீங்க.
இப்ப நான்
மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க இந்த சேனல்ல. அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா,
என்ன சொன்னாரு?
அந்த இடத்துல போனா ரவுடி பயிர் இந்த மாதிரி பண்ணிருவாங்கன்னு ஒருத்தர் ஒரு நபர் சொன்னார் அப்படின்ற ஒரு வார்த்தையை பதிவு செய்றார். அவர் சொன்னார், பதிவு செஞ்சாரா?
அடேங்க அப்பா, அண்ட புழுகு ஆகாச புழுகு எல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன், அதையெல்லாம் தாண்டி இருச்சப்பா இந்த ஐயனார் அப்பன் புழுகு.
ஒரு நிமிஷம் இருங்க, அவர் சொன்ன வார்த்தையை நான் சொல்றேன். அந்த செந்தில் பாலாஜி ஒரு ரவுடி பையன்னு தெரியாதா? ஆறு மாசம் இருங்கடா, யாரு ரவுடின்னு தெரியும். இது ஆதவ் அர்ஜுனா சொன்னது. ஆதவ் அர்ஜுனா சொன்னது.
நீங்க பொய் சொல்றீங்க.
என்ன பொய் என்ன பொய்
மீண்டும் பொய் சொல்றீங்க? நீங்க அந்த வீடியோ போடுங்க, வீடியோ போடுங்க.
பாரா நாயே, அங்க பாரா நாயே.
அந்த செந்தில் பாலாஜி வந்து ஒரு ரவுடி பையன் உங்களுக்கு தெரியாதா? ஆறு மாசம் இருங்கடா, யாரு ரவுடி, யாரு யாரு அதிகாரம் பண்ணணும் தெரியும்டா உங்களுக்கு.
இருங்க, நான் போடுறேன் ஐயா.
ஒரு நிமிஷம் வீடியோ போடுங்க ஐயா. ஏன் பொய் சொல்றீங்க ஐயா?
பொய் சொல்றேன்லாம் சொல்லாதீங்க.
நீங்க
தேவை எனக்கு கிடையாதுங்க, புரியுதா? விளக்கம் இருந்தா விளக்கம் மட்டும் சொல்லுங்க.
உண்மை அதுதான். நீங்க சொல்ற நான் ஏத்துட்டு போக முடியாது சார்.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய் சொல்ற?
சரிங்க, பரவாயில்ல, நீங்க மறுங்க. எனக்கு எனக்கு மறுங்க, பிரச்சனை இல்ல.
என்ன என்ன விஷயம் பேசப்பட்டதோ அந்த விஷயத்தை சொல்ல முடியும்.
நான் பொய் சொல்லணும்னு
ஏ மூளை கட்ட போல, ஏ முட்டா போல, ஏ மக்கட்ட மக்கட்ட மக்கட்ட, டேய் ஒன்னாலடா போடா, அப்படி போடா.
ஒருமையா பேச மாட்டான், மன்னிப்பு கேக்குறேன். அந்த இடத்துல
அது இன்னொரு இடத்துல, அது இன்னொரு இடத்துல சொல்றாரு.
நீங்க
என்ன பைத்தியமா இல்ல பைத்தியமா நடிக்கிறானா? டேய், அதான் சொல்றேன்லடா.
நீங்க இந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா திமுக அரசாங்கமும் பொறுப்பு இருக்குன்னு சொல்லி ஏன் வந்து ஒத்துக்க மாட்டாங்க? இதுக்கு என்ன காரணம்? இது நீங்க நாற்பத்தோரு பேரை கொன்னது விஜய்ன்னு பேசலாம், இதுல நாகரிகம் இருக்கின்றது.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
நீங்க வந்து பாத்தீங்கன்னா விஜயை கைது பண்ணணும், நாகரிகம் இருக்கின்றது. விஜய் அவர்களை விலங்கு போட்டு கூட்டு வரணும், நாகரிகம் இருக்கின்றது. விஜய் அவர்கள் நாக்கை வெட்டணும், நாகரிகம் இருக்கின்றது. விஜய் அவர்கள் பனியூர்ல தூங்குவார், நாகரிகம் இருக்கின்றது.
எப்பா என்னப்பா இவன் வெறி நாய் கடிச்ச மாதிரி பேசுறான்? டேய், outside how many people waiting, இவன் ஆஃப் பண்ணுப்பா.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு நபர் அங்க போனா அந்த ரவுடி பாயிண்ட் போனா அந்த பிரச்சனை ஆகும்னு சொல்லி சொன்னார்ல, அது நாகரிகம் இல்ல. இது உங்க பார்வைக்கு
இல்ல. வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம்.
நீங்க இன்னைக்கு மொத்தமா பார்க்காம வந்து பேசிட்டு இருக்கீங்க.
நான் ஹண்ட்ரட் பர்சன்ட்
நான் இப்ப நிகழ்ச்சி முடியறதுக்குள்ள நான் போட்டு காமிச்சிட்டேன்னா என்ன பண்ணுவீங்க?
நான் நான் தயவு செய்து அந்த வீடியோ போடுறேன்னு கேட்டுக்கிறேன்.
போட்டேன்னா என்ன பண்ணுவீங்க? நான் போடுறேன், அப்படி நிரூபிச்சா என்ன சரி, ஓகே.
நீங்க போடுங்கன்னு சொல்றேன். நீங்க போடுங்க சார்.
அது
இவனை எல்லாம் எப்படிடா நம்புறீங்க? எனக்கு புரியல, சத்தியமா எனக்கு புரியலடா, எப்படி நம்புறீங்க இவனை?
விஜய் வந்து என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, மன்னர் ஆட்சி நடக்குது, வாரிசு அரசியல் சொல்லி முழுமையாக விமர்சிச்சது திமுக தான்.
சஞ்சய் அரசியலுக்கு வரமாட்டார்ல, வந்தாலும் விஜய் கட்சியில சேர மாட்டார்ல. அந்த உத்தரவாதம் மட்டும் மக்கள், விஜயினுடைய மகன் அரசியலுக்கு வரக்கூடாது, வந்தாலும் விஜய் கட்சியில சேரக்கூடாது, அது மட்டும் சொல்லுங்க.
இப்ப எதுக்கு அது வந்து சொல்லணும்? என்ன சொல்ல வந்துட்டாரா?
இல்ல சார், நீங்க வாரிசு அரசியல்
நான் என்ன கேக்குறேன், வந்துட்டாரா?
இல்ல, வர மாட்டார்ல.
நான் வந்துட்டாரா?
வந்துட்டாருன்னா நீங்க எதிர்ப்பீங்க.
வர போறாரா?
இல்ல, வந்தா நீங்க எதிர்ப்பீங்க.
இன்னைக்கு வரைக்கும் என்ன சொல்றீங்க அதை சொல்லுங்க சார். நடை நடைமுறையை சொல்லுங்க, நடைமுறையை பத்தி பேசுங்க.
வந்தா
நடைமுறை.
ஏதோ பேசுறதுக்காக பேசிட்டு இருக்காத, நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
அண்ணன் நேற்று செந்தில் அண்ணா ஒரு டிவியில பேசினா நான் பார்த்தேன். ஏன்னா வாரிசு அரசியல் விஜய் கூட்டணி வைக்க முடியாது, ஜி கே வாசன் வைக்க முடியாது, கழிச்சு அன்புமணி ராமதாஸ் வைக்க முடியாது. இன்னும் அவங்க எல்லாம் பேர வாரிசு வரல மேடம்.
பேரன் வந்தா மட்டும் தான்
நான் சொல்றேன், வாரிசு என்பது எது தொடர்ந்து போகுதுன்னு பாருங்க. ஜி கே வாசன் இன்னும் பேரத்து களத்துல வரல, அன்பு ராமதாஸோட பேரன் களத்துல வரல, ஓகே, ஜெயக்குமாரோட
ராமதாஸ் ராமதாஸ் பேரனை கட்சியில சேர்த்ததுதான் பெரிய பிரச்சனை.
அது வந்து அக்கா உள்ள பேரன் தொடர் போல வர வரல சார் ஜீன். அது வந்து அக்கா உள்ள பேரன் தொடர் போல வர வரல சார் ஜீன்.
சொந்தமா என்ன சொன்னா?
அதாவது எங்க அண்ணன் இருக்காருல்ல, எங்க அண்ணன் பொண்டாட்டி இருக்கு பாருங்க, எங்க அண்ணி, எங்க அண்ணியோட மாமனார் இருக்காரு பாருங்க, மாமனாருக்கு தங்கச்சி மகன் இருக்கான்ல, மகனோட பெரியப்பா மகனுக்கு ஒண்ணு விட்டு ஒண்ணு சித்தப்பா மகன். ஏன் சுப்பா அப்படி பாக்குறீங்க?
எங்க முதல்ல சொல்லு.
அது வந்து அக்கா உள்ள பேரன் தொடர் போல வர வரல சார் ஜீன்.
இது என்னது?
அந்த வர வரலன்னு சொல்றேன்.
பையன் வழி பேரன் வந்தா பிரச்சனை இல்ல சார். நீங்க நீங்க வந்து ஒண்ணுன்னா ஒரு புது புது விளக்கம் கிரியேட் பண்ணிட்டே போறீங்க சார். முதல்ல பேரன் வந்தா பிரச்சனை நீங்க, அப்புறம் பொண்ணு வயது பேரன் வந்தா பிரச்சனை இல்ல, பையனோட
இல்ல மேடம். நான் என்ன சொல்றேன், பேரனோட வாரிசு அரசியலே வந்து பாத்தீங்க எல்லாரும் செய்யறாங்க. வாரிசு அரசியலே வந்து பாத்தீங்க எல்லாரும் செய்யறாங்க.
வாரிசு அரசியலே வந்து பாத்தீங்க எல்லாரும் செய்யறாங்க.
இத நேரடியா முதல்லயே சொல்ல வேண்டியதாடா. ஆளை பைத்தியமாங்களான்னு.
இல்ல, அங்க போறதுக்கான சூழல் இல்ல, வாய்ப்பு அமையலன்னு சொல்ல.
வாய்ப்பு அமையலன்னு எப்படி பூனை குறுக்க வந்துட்டா? ஊர்ல சொல்லுவாங்க தெக்க சூளம், வடக்க சூளம், மேக்க சூளம், அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது சூளமா?
பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது.
சரி,
வீட்டுக்கும் வீட்டுக்கும் அந்த தூரம் வந்து முந்நூறு மீட்டரு நானூறு மீட்டர் இந்த மாதிரி இருக்குது. சந்து பந்தா இருக்குது.
முந்நூறு மீட்டர் தானே, முந்நூறு கிலோமீட்டர் இல்லையே, முந்நூறு மீட்டர் தானே நடந்து போலாம்ல. ஏன்னா ஒரு சப்பரம் வச்சு பல்லாக்கு வச்சு தூக்கிட்டு போமா? டிஜிபி ஆபீஸ்க்கு ஒரு மனு கொடுத்தாங்க பாருங்க, யாரும் குறுக்க வரக்கூடாது, ஆடு மாடு பேரக்கூடாது, எறும்பு கூட கிராஸ் ஆகக்கூடாது, கொசு வந்துடக்கூடாது, ஜீரோ டாலரன்ஸ், ஈவு இறக்கம் இல்லாம எவனையும் பக்கத்துல விடாத. சின்ன தம்பி படம் பாத்திருக்கீங்களா நீங்க? குஷ்பு வீட்டை விட்டு வெளில போது இந்த குரங்கெல்லாம் கூட கண்ணை மூடிட்டு ஓடிடும். நீங்க என்ன சின்ன தம்பி குஷ்புவா நீங்க?
நாங்க போய் அவருக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி ஆயிப்போச்சு, அவர் ரொம்ப உடம்பு மெலிஞ்சு போயிருக்கிறாரு, பாவம் போல இருந்தது அப்படிலாம் சொல்றாங்க.
ஆப்பிள் ஏதாவது வாங்கிட்டு போனாங்களா? ஹார்லிக்ஸ், முட்டை, நாட்டு முட்டை, பச்சை முட்டை எல்லாம் வாங்கி கொடுத்து அவரை தேர்த்திட்டு வர சொல்லு. ஐயோ பாவம், நீங்க அழாதீங்க சார். இப்போ திமுக காரங்க நாலு பேர் சேர்ந்து பேசுறாங்கன்னா என்ன பேசுவாங்க நீங்க சொல்லுங்களேன். பழைய ஆட்கள் பேசுறாங்க, ஆஹ் இவர் மிசால இருந்தவர், இவர் தடால இருந்தவர், அந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் தான் என் சித்தப்பா வந்து சுட்டு கொண்டு விட்டாங்க, அடிச்சு கொண்டு விட்டாங்க. நான் வந்து கலைஞர் கைது செய்யப்பட்ட போது போராட்டம் நடத்தினால இப்படி பேசுவாங்க. இப்ப விஜய் ரசிகர்கள் கூடி பேசிக்கிறாங்க, என்ன பேசுவாங்க? நீங்க நான் பிகில் சுரேஷ், நான்லாம் வந்து காதலுக்கு மரியாதை காலத்திலேயே ரசிகன். அண்ணன் ஒரு ஸ்டெப் போட்டிருப்பாரு பாருங்க, அதுல ஆள்தோட்ட பூபதி நானடா, அதுல ஒரு ஸ்டெப் போட்டிருப்பாரு அண்ணன், அது வேற லெவல் ஸ்டெப் அண்ணன், நீங்க அதை பாத்திருக்கீங்களா? அதுல தலைவர் ஒரு துப்பாக்கி பாத்தீங்கன்னா இப்படித்தானே பேசிட்டு இருப்பான்.
நம்ம ஃபேமிலி ஓட்ட நம்ம வந்து கன்வெர்ட் பண்றது, நம்ம ஃபேமிலிக்கு எவனாவது காசு கொடுக்க வந்தானாக்கா ஸ்டாப் பண்றது, இது பண்ணா போதும், வேற ஒண்ணுமே தேவையில்ல, சிம்பிளா நம்ம நம்ம ஓட்டை நம்ம கன்வெர்ட் பண்ணணும், நம்ம ஃபேமிலி ஓட்டை கன்வெர்ட் பண்ணணும்.
அதுதாங்க இப்போ கேஸ் குடுத்துருக்காங்க. ஓட்டர் லிஸ்ட்லாம் வந்து எப்படி?
நம்ம ஃபேமிலிக்கு எவனாவது காசு எடுத்து வந்தானாக்கா தேவையில்ல, நான் ஒரு தற்குறி, என் அப்பா அம்மா ஒரு தற்குறி, நீ வெளில போடான்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். அவன் பார்வை நம்ம தற்குறி தானே.
ஆமா, அவ்வளவுதான், சிம்பிள்.
அவன் அவன் பொருள் எடுத்து அவன் பொருள் எடுத்து அவனே போடணும். ஒரு தற்கூரி தேடி ஏன்டா நீ காசு கொடுக்க வர, காசு தேவையில்ல போ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தாக்கா முடிஞ்சு போச்சு. எத்தனை பேர் காசு கொடுப்பாங்க? ஏங்க மக்கள் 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 யாருங்க மக்கள்? நம்ம அப்பா அம்மா தாங்க மக்கள். நம்ம அப்பா அம்மா.
அரசியல் வராருங்க இல்லையா, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
டிவில தான் பார்க்க போறோம்.
சரிதான். ஏன்னா நீங்க நினைக்கிறீங்க?
நான் எங்க நினைச்சேன், அவரா நினைச்சிட்டு அவரா அரசியலுக்கு வராரு. நான் இதுல போய் என்ன நினைக்கிறது இருக்குது?
உங்க தகவல் நான் எடுத்துக்கிறேன், நீங்க சொல்லுங்க உங்க தகவல் என்ன?
இங்க வந்து
முதல்ல ஒரு விஷயம் நீங்க வெளிப்படை தன்மையை, வெளிப்படை அரசியலை இங்க முன்வைக்கணும்னா
இந்த இந்த விஷயத்துல அரசியல் தேவையில்லைன்னு பாக்குறோம் சார்.
இது அரசியல் இல்லைங்க. என்னங்க இது? குறைந்தபட்ச ஆறுதல்ங்க, குறைந்தபட்ச மனித என்னங்க அரசியல் இது?
இந்த இந்த ஆறுதலை கட்டி பிடித்த அலுவலர் மக்கள் காட்டணுமா?
எப்படிங்க அரசியல்? இது எனக்கு விவாதமே உங்கள்ட்ட முஸ்தபா மாதிரி ஒருத்தர் எப்படி விவாதிக்கிறதுன்னு தெரியல. ஷியாம் ஷியாம் சார் சொல்லுங்க, நீங்க நிறைவு பண்ணிருங்க.
இது அந்த விசாரணையின் போக்கை பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு.
சிபிஐ மீதான உங்களுடைய விமர்சனம் என்ன நிலையில இருக்கு? சிபிஐ வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விமர்சிச்சாரு, நேரடியா போர்டு பிடிச்சு நின்னாங்க. அந்த விமர்சனம் அப்படியே இருக்கா மாத்திட்டீங்க?
நான் தாவேக்கால ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட்.
தாவேக்கால என்ன நிலைப்பாடு?
தவெக ஆதரவு நீங்க தவெக தான் கூப்பிட்டு கேட்கணும்.
நீங்க விஜய் ஆதரவாளர்னு சொல்லி தான் தவெக ஆதரவாளர் இல்லையா?
தாவேகா
அப்ப தவெக என்ன நிலைப்பாடுல இருக்காங்க?
அதாங்க, சிபிஐ மேல ஒரு தனி மனுஷனா எனக்கு எந்த ஒரு விமர்சனம் கிடையாது.
உங்களுக்கு இல்லைங்க, தவெக பார்ட்டியா நீங்க தவெக ஆதரவாளர்னா உங்ககிட்ட
அது தவெக தான் சொல்லணும். நான் தெளிவா தானேங்க சொல்றேன். எனக்கு
இந்த மாதிரி திரு விஜய் அவர்களுக்கு வந்து சினிமாவில் இருந்தாலும் அவருக்கு வந்து அரசியல் ஆசை வந்து இருக்கு அப்படின்னு சரி ஓகே நல்ல விஷயம் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அப்ப நாங்க அவருக்கு நிறைய வந்து கான்செப்ட் வந்து கொடுக்குறோம். வெறும் திரை பிம்பத்தை வச்சு அரசியல் வந்து பண்ண முடியாது. ஸோ அப்போ மக்கள் கிட்ட நீங்க போகணும், மக்கள் பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கணும், மெயினா வந்து போராட்ட களங்கள் உங்களுக்கு தெரியணும், அதுக்கான வாய்ப்புகள் வரும், நாங்க வந்து அமைச்சு தரோம்னு சொல்லும்போது நேச்சுரலாவே ஒரு வாய்ப்பு வந்து அமைஞ்சது. நிறைய போராட்டங்கள் வந்து அப்ப காவிரி இஷ்யூ அது இதுன்னு போச்சு. பட் இவருக்கு சரியா பொருந்துற மாதிரி ஒரு நிகழ்வு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல அமைஞ்சது. ஸோ ஜனவரி மாசத்துல ஜல்லிக்கட்டு போராட்டம் வந்து நடந்தது. ஜல்லிக்கட்டு போராட்டத்தை நானும் ஒரு ஒருங்கிணைப்பாளர், நான் மட்டுமே கிடையாது, என்ன மாதிரி நிறைய ஒருங்கிணைப்பாளர் தான், அதுல நானும் ஒரு ஒருங்கிணைப்பாளர். அப்போ என்ன பண்றேன்னா திரு சந்திரன் ராஜா அவர்கள் மூலியமா திரு புசியானந்த் அவர்கள் வந்து தொடர்பு கொண்டு நாங்க சொல்றோம், இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்துட்டு இருக்கு, இப்போ விஜய் அவர்களை வர சொல்லுங்கன்னா அப்ப நாங்க தான் வந்து கூட்டிட்டு வரோம். சென்னை மெரினாக்கு வந்து வராரு. ஒரு அதிகாலையில நைட்டும் இல்லாம மிடில் இல்லாம ஒரு அதிகாலையில ஒரு நேரத்துல அவர் வந்து வர வைக்கிறோம். ஒரு முகத்துல கட்சி கட்டிட்டு நிக்க வைக்கிறோம். அதுக்கப்புறம் அவர் வந்து மொபைல்ல ஒரு போட்டோ எடுக்கிறோம். அந்த அந்த போட்டோவை நாங்களே வந்து வைரல் பண்றோம். ஸோ இப்படிலாம் வந்து அவர் வந்து தொடர்ச்சியா அவர் வந்து பூஸ்டப் பண்ணோம். அது வந்து ஒரு கான்செப்ட். இந்த கான்செப்ட் பிரகாரம் அவர் வந்து வந்தார்.
அதாவது அரசியலுக்கு வரணும் அப்படின்றதுக்கு முன்னாடி ஒரு கான்செப்ட் அதை ரெடி பண்ணி.
ஆமா, மோர் தென் டென் இயர்ஸ். இப்போ இப்போ ஒரு கட்சி ஆரம்பிச்சு வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடியே நான் சொல்றேன் இந்த வேலைகள் வந்து நாங்க வந்து செஞ்சு கொடுத்தோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீட்டுனால பெரிய இங்க வந்து பெரிய பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் நடக்குது. தங்கை அனிதா வந்து இறந்து போறாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு துயரத்துல ஆழ்த்துது. அதுலயும் நான் பல்வேறு போராட்டங்களை நான் வந்து ஒருங்கிணைச்சிட்டு இருக்கேன். அப்போ வந்து பாத்தீங்கன்னா திருப்பி புசியானந்த் அவர்களை நாங்களே வந்து திருப்பி கூப்பிடுறோம். திருப்பி கூப்பிட்டு என்ன சொல்றோம்னா தங்கை அனிதா வீட்டுக்கு வந்து போகணும், திரு விஜய் அவர்கள் வந்து போகணும்னு சொல்லிட்டு. பொதுவாகவே வந்து எல்லா அரசியல் கட்சி தலைவரும் பாத்தீங்கன்னா சேர்ல போய் உட்கார கலாச்சாரம் தான் வந்து இருந்தது. ஒரு துக்க வீட்டுல கூட பாத்தீங்கன்னா சேர்ல தான் போய் உட்காருவாங்க. ஆனா அப்படிலாம் இல்லாம தரையில உட்காரணும், மெழுகுவத்தி ஏத்தணும், அந்த தங்கை அனிதாவோட சகோதரோட தோல்ல வந்து போடணுன்ற வரைக்கும் எல்லாமே ஸ்கிரிப்ட் நாங்க கொடுத்ததுதான்.